அறிவார்ந்த அன்பு நண்பர்களே, வணக்கம். பலரும் என்கிட்ட அடிக்கடி சளி பிடிக்குதுங்க, இதற்கு ஏதாவது மூச்சு பயிற்சிகள் இருந்தா சொல்லிக் கொடுங்க அப்படின்னு என்கிட்ட கேட்குறாங்க. அவங்களுக்கான சில மூச்சு பயிற்சிகளை தான் இப்போ நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போறோம். இந்த மூச்சு பயிற்சி செஞ்சீங்கன்னா டஸ்ட் அலர்ஜினால வரக்கூடிய சளி தொந்தரவு நமக்கு அடிக்கடி பிடிக்காதுங்க. நம்ம சுவாசிக்கிறோம், சுவாசிக்கும் பொழுது அந்த சுவாசிக்கக்கூடிய அந்த காற்று மூலமாக சில டஸ்ட்டும் நமக்கு மூக்கு உள்ள போயிருதுங்க. அது சுவாச குழாய்கள்ல சேர்ந்து அது சளியா நமக்கு வெளிப்படுதுங்க. அது நம்மளுக்கு தொந்தரவா இருக்குதுங்க. இப்போ இந்த பயிற்சியை நீங்க செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னீங்கன்னா கட்டாயம் இந்த மாதிரி நீங்க அனுதினமும் செய்யும் பொழுது அன்னன்னைக்கு சேரக்கூடிய அந்த கழிவுகள் நம்ம சுவாசிக்கும் போது சுவாசத்தோட போகக்கூடிய அந்த டஸ்ட்டை நாம அன்னன்னைக்கு க்ளீன் பண்ணிடுறோம். க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு அடிக்கடி இந்த டஸ்ட் அலர்ஜினால வரக்கூடிய சளி தொந்தரவு வரவே வராதுங்க. இப்போ அந்த பயிற்சியை நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பாருங்க, இரண்டு கைகளுமே அப்படி சின்முத்திரை வச்சுக்கணும். ஆள்காட்டி விரல், பெருவிரல் முனைப்பகுதியை முற்ற மாதிரி மற்ற மூன்று விரல்களை சேர்த்து நீட்டி இப்படி கால் மேல வச்சுக்கணும். நீங்க இப்ப நான் உட்கார்ந்துருக்கிற மாதிரி அர்த்த சித்தாசனம், இந்த ரைட் லெக் எடுத்து நம்ம ஆசன வாயுல லேசா அழுத்திட்டுங்க, இந்த லெஃப்ட் லெக்கை இப்படி வெளியில காலுக்கு வெளியில இப்படி தள்ளி வச்சிட்டீங்கன்னா போதுங்க. இது வந்து அர்த்த சித்தாசனம். முடியலன்னா நீங்க சமணங்கால் போட்டு உட்காந்துக்கலாங்க. அர்த்த சித்தாசனம் முடியாதவர்கள் சமணமிட்டு கூட உட்காந்துக்கலாங்க. அல்லது அதுவும் முடியாதவர்கள் சேர்ல அமர்ந்து கூட இந்த பயிற்சியை செய்யலாங்க. நீங்க நேர நிமிர்ந்து, இப்ப நீங்க நேர நிமிர்ந்திருக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்க உறுதிப்படுத்திக்கணும் அப்படின்னா இப்படி நேர நிமிர்ந்திருக்கிறீங்க, இப்படி தலையை அப்படி குனிஞ்சு பார்த்தீங்கன்னா உங்க தொப்புள் உங்க கண் பார்வைக்கு தெரியக்கூடாது. அப்படி தெரிஞ்சிச்சு, அப்படி தெரிஞ்சதுனாலே என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க நேரம் வந்து உட்காரலன்னு அர்த்தம். இப்படி உட்காந்துட்டு இப்ப குனிஞ்சு பார்த்தீங்கன்னா உங்க தொப்புள் தெரியும். இதே இப்படி நிமிர்ந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி நெஞ்சு இப்படி மேலே வந்துடும். இப்போ நீங்க குனிஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொப்புள் பகுதி உங்க கண்ணுக்கு தெரியாது. ஸோ அப்போ நீங்க நேரம் வந்து உட்காந்துருக்கிறீங்கன்னு உறுதிப்படுத்திக்கலாம். இப்படி நேரம் வந்து உட்காந்து கண்கள் வாய் மூடிய நிலையில நாம மூச்சு காத்த இரு மூக்கு துவாரம் வழியா வெளியே முடிஞ்ச வரைக்கும் பலமா தள்ளணுங்க. பலமா தள்ளும் பொழுதுங்க காது அடைச்சதுன்னா நாம ஆரம்ப காலகட்டத்துல அந்த தள்ளக்கூடிய அந்த அழுத்தத்தை கொஞ்சம் கம்மி பண்ணி நம்ம பண்ணணுங்க. பாருங்க, நான் எப்படி பண்றேன்னு பாருங்க. மூச்சு காத்து மூக்கு துவாரம் வழியா போகும் பொழுது மென்மையா இயல்பா போய்க்கணுங்க. வெளியே வரும்போது நம்ம வெளியே வேகமா நாமளே தள்ளணுங்க. பாருங்க, இப்படி தள்ளணுங்க. இது மாதிரி நாம 1 நிமிடம் அல்லது 1.5 நிமிடம் நாம இந்த பயிற்சியை செய்யணுங்க. அல்லது ஒரு 60 முறை இந்த பயிற்சியை தொடர்ச்சியா நாம செஞ்சா போதுங்க. அடுத்தபடியாக உங்க இடது கை வந்து இப்படி சின்முத்திரையிலேயே இருக்கட்டும். உங்க வலது கை பாருங்க, இப்படி வச்சுட்டு பெருவிரல், சுண்டு விரல், மோதிர விரல் அப்படி நீட்டிக்கணும். இதுக்கு பேர் நாசிக முத்திரைன்னு சொல்லுவாங்க. இப்ப நீங்க எப்படி ரெண்டு மூக்கு துவாரம் வழியா மூச்சு காத்த பலமா தள்ளுனீங்க, அதே மாதிரிதான் தள்ளுறோம். ஒரு பக்கம் அடைச்சு தள்ளணுங்க. அடுத்த முறை செய்யும் பொழுது இந்த பக்கம் மோதிர விரலால இந்த பக்கம் அடைச்சு இந்த பக்கம் தள்ளுறோம். இப்படி மாறி மாறி தள்ளணும். அப்போ ஒரு பக்கம் அடைச்சு தள்ளிட்டீங்க, அப்படி கையை எடுக்கும் பொழுது இந்த கேப் இருக்கு பாத்தீங்கன்னா, இந்த கேப்ல ரெண்டு மூக்கு துவாரம் வழியா காத்து உள்ள போறதுக்கு நம்ம அனுமதி கொடுத்தா போதுங்க. பாருங்க, இது மாதிரிங்க. இப்படி நாம இந்த பயிற்சியை ஒரு நிமிடம் 1.5 நிமிடம் பயிற்சி செய்யணுங்க. அப்படி இல்லைன்னா 60 முறை நாம இந்த பயிற்சியை செய்யலாங்க. அடுத்த பயிற்சி, கை விரல்களை மடிச்சு இப்படி தோள்பட்டையில வைக்கணுங்க. கை மேலே போகும்போது மெதுவா மூச்சு காத்த இரு மூக்கு துவாரம் வழியா உள்ள இழுத்துக்கிறோம். கீழே வரும்போது முடிஞ்ச வரைக்கும் முழங்கையை இப்படி கீழே கொண்டு வரணுங்க. இப்படி கீழே கொண்டு வரும்போது வேகமா மூச்சு காத்த மூக்கு வழியா தள்ளணுங்க. பாருங்க, நான் எப்படி பண்ணேன்னு கொஞ்சம் கவனமா நீங்க இப்ப கவனிச்சுக்கங்க. இந்த பயிற்சியை ஒரு நிமிடம் அல்லது 1.5 நிமிடம் நாம தொடர்ச்சியா பயிற்சி செய்யணுங்க. ஒருவேளை இந்த பயிற்சியை 1 நிமிடம் 1.5 நிமிடம் செய்யும் பொழுது கை சோர்வா வலியா நீங்க உணர்ந்தீங்க அப்படின்னீங்கன்னா 30 வினாடிக்கு ஒரு முறை நீங்க ஓய்வு எடுத்து கூட செஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த பயிற்சியை 60 எண்ணிக்கை செய்யணும். 20 முறைக்கு ஒரு முறை நம்ம ஓய்வு கொடுத்துக்கலாம், 30 முறைக்கு ஒரு முறை ஓய்வு கொடுத்துக்கலாம். அல்லது இந்த பயிற்சியை என்னால் 60 முறை தொடர்ச்சியாக செய்ய முடியும் அப்படின்னீங்கன்னா கட்டாயம் நீங்க அப்படியே ஒரே செட்டா நீங்க பண்ணலாங்க. இப்ப நான் சொன்ன இந்த 3 மூச்சு பயிற்சிகளையுமே ஒரு பயிற்சியை 1.5 நிமிடம், அப்படி இல்லைன்னா 60 முறைகள் இந்த பயிற்சியை நீங்க அனுதினமும் செஞ்சு வந்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு டஸ்ட் அலர்ஜினால வரக்கூடிய சளி தொந்தரவு ஆயில் இருக்கிறது வரைக்கும் வராதுங்க. இந்த பயிற்சியை குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமா யாரு வேணாலும் செய்யலாம். ஆரம்ப காலகட்டத்தில் தொண்டைக்கு மேல சில பேர்த்துக்கு வெள்ளை கழிவுகள் அதிகமா சேர்ந்துருக்கும். அதாவது சளி மூக்குல வந்ததுன்னா சளிங்க, வாயில வந்ததுன்னா கோலை, கண்ணுல வந்ததுன்னா சீல், காதுல வந்துச்சுன்னா சீல், ஏதாவது கொப்பளம் வச்சு வெளியே ஏத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பேரு சலம். மொத்தத்துல தொண்டைக்கு மேல வெள்ளை மலம் இது அதிகமா சேர்ந்துச்சு அப்படின்னா ஆரம்ப காலகட்டத்துல இதை செய்யும் பொழுது காதை அடைக்கிங்க. அப்போ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கொஞ்சம் ப்ரெஷரை கம்மி பண்ணிக்கிட்டு இந்த பயிற்சியை கொஞ்ச நாள் பயிற்சி செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னாங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு அடிக்கடி டஸ்ட் அலர்ஜினால் வரக்கூடிய சளி தொந்தரவு வராம பார்த்துக்க முடியும். நன்றி, வணக்கம்.